எனக்கு தெரிய நண்பாலையில இருந்து

கான்ஸ்டன்டா மைண்ட் இருக்கும் வாட்டி தான் கிராட்ச் ஆயிருக்காங்க ஆக்சுவலி அது

அதோட ஆர்மியில சேர்றது பெட்டரா இருக்கட்டும் சொல்லணும் ரோட ஆக்சிடென்ட்ல சொத்தோ ஆஃபை எடுத்துக்கியோ ஏன் நாட்டுக்கா போடுற சத்தோஃபை எடுத்துக்கியோ பார்த்தா அது கம்மியா இருக்கும் இதுக்கப்புறம் ரோட கிராஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா செகண்ட் யோசிச்சு எல்லாருமே கிராஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஆஃப் டோவர் யூ செட் ஆஹ் தௌசா இப்ப வந்து நம்ம ஒரு டீமோட ப்ரொமோட் பண்ணும்பொழுது இட்ஸ் இட்ஸ் அ டாஸ்க் ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாசம் பிளான் பண்ணி பண்ணனும்

அது அது தெரியலنا அப்படி ஒரு ரெண்டகா வக்கறவங்களுக்கு தெரியாது கார்ப்பரேட் கம்பெனிக்கு தெரியாம எப்படி போகலாம் நம்ம பொருளை பூமி விற்க வேண்டும் இங்க இருக்கிறது நிரலபரப்படுத்துறோம் அவ்வளவுதான் மார்க்கெட்டிங் நல்ல பொருளை நம்பிக்கை தைரியமா நிறைய சத்தத்தோட அத இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த ஒரு இன்டர்வியூ வரைக்கும் ரெண்டு பேருமே நீங்களும் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படி என்ன சார் பேசுவீங்க என்ன சொல்லுங்க சப்ஜெக்ட் எனி ஒரு எழுதி வச்சுட்டு இருப்பாரு ஒரு வயசானவர் அவரோட வாட் ஆப் யூ ரமெல்லிக்கா கேட்ஸ்னு கேப்பாரு எனக்கு முதல் பயணம்தான் அஞ்சு வயசா இருக்கும்போது தனியா அமைச்சி வச்சாங்க டெல்லிக்கு பயணம் அந்த நேஷனல் அவார்டு வாங்குறதுக்கு அந்த ப எங்க அப்பா பிளேன்ல பயணம் பண்ண மாட்டாரு பயங்கர காந்தி பக்தர் அவர் ஜோர் ட்ரெயின்ல தான் போவாரு அவர் ட்ரெயின்ல முதல்ல போயிட்டாரு அப்புறம் எங்க அண்ணன் மூத்த அண்ணன் சந்திரநாதன் என்ன இங்க இருந்து பிளேன்ல ஏத்தி விட்டாரு நாக்பூர்ல ஒரு இடத்துல இறங்கி பிளேன் மாதிரி பிளேன் பேர் எல்லாம் தெரியும்

எனக்கு வந்து இன்னைக்கு அவருக்கு சின்ன பிளேட் நீங்க இருக்கீங்க அவங்க பக்கத்து உக்கார முடியுது அப்படிங்கறதுனாலதான் இந்த பிளேட்ல வராரு பயம் இந்த மாதிரி பத்தி பேசும்பொழுது அவர்களுக்கு இருந்துச்சு

கொஞ்சம் உணர்ச்சி வந்த பொண்ணு கொஞ்சம் பின்னாடி போயிட்டாரு எனக்கு வருது கேமரா நல்ல வேளை அவரு நான் பார்த்தேன் நான் அவரை பார்த்தேன் யாருமே கவனிக்கல ஒரு தட்டி தட்டி அப்படி புத்தி கீழே ஓட்டுறாரு அது கொஞ்சம் முன்னாடி அந்த தப்பை பண்ணியிருந்தாருன்னா ஆஸ்பத்திரி போயிருக்கோம் நல்லா போயிருக்கோம் இன்னொன்று அந்த அந்த மோக்கோபோவில் போடும்போது

ஆ இது வந்து உங்க கூட இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒன் அந்த மாதிரி பிளைட்ல அதுக்கப்புறம் அவங்க கூட உட்காரவே இல்லை நான் ஒரு சீசன்ல மார்வேஷம் வேஷம் போட்டு டிராவல் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு மார்வேஷம் வேஷம் போட்டுட்டு அது இவங்க ரெண்டு பேரும் என்னை கண்டுபிடிக்கிறாங்களா பாப்போங்கிறதுக்கா நான் நடுவில் உட்காந்துருந்தேன் அதை என்ஜாய் பண்ணாம அற்ப சந்தோஷத்துல வேஷத்துல இருந்த இன்னைக்கு ரிக்ரெட் பேசாமல் அந்த வீக்கெல்லாம் எடுத்துட்டு நான் தான் இருக்காமல் இங்க ரெண்டு பேரும் பேசுகிறேன் கேட்குறேன்னு சொல்லி இருக்கிறேன் சொல்ல அதுக்கப்புறம் ஒரு சின்ன குழந்தை பக்கத்துல இருந்து ஒருத்தர் சிகரெட் படிச்சுட்டே இருந்தாரு சந்தோஷத்துக்காக இந்த ஒரு மணி நேரம் பெரிய வாய்ப்பு எழுந்துட்டு இருந்தாரு பாலச்சந்திர சார் சொல்ல தைரியம் இல்ல உங்க கிட்ட உட்கார்ந்து சிகரெட் அதான் அதனால அந்த சார் சொல்லுங்க பொறாமைய oh, <laughs> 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 ஒரேன் <laughs> <laughs> சும்மா யூ வெரி வெரி டைம் டு டு பீ மீ பொறாம நியாயம் வாட் லைக் டாக்கிங் அபௌட் மோஸ்ட் அவர் அவர்கிட்ட என்ன எந்த மாதிரி கேள்விகள் நீங்க கேப்பீங்க செட்லியும் இருக்கட்டும் இங்கேயும் இருக்கட்டும் இல்ல யூ ஐ திங்க் எனக்கு ஒரு ட்வெண்ட்டி டூ இயர்ஸாக நான் ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரிக்கு வரப்போ ஆழ்வார் பேட்டில் ஒருத்தர் இருக்காரு அவருக்கு எல்லாத்த பற்றி எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படி எப்படி இருக்க முடியும் அதுதான் நான் எங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டாவது வாரத்தில் பெருசாக உடன்பாடு கிடையாது ஆழ்வார் பேட்டில் இருந்த ஒரு ஒருத்தர் இல்ல அது வந்து அவர் வந்துட்டு அவருக்கு எல்லா சப்ஜெக்ட் பத்தியும் பேச வரும் இஸ் வெரி வெல் ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க புக்கு அன்ரூல்டு புக்கு ரூல்டு தான் ஆண்டவர்னு வச்சுக்கலாம் இல்லை சார்

அவருக்கு நான் வந்து ஒரு நல்ல லிசனராவும் ஒரு நல்ல கான்ட்ரிபியூட்டராவும் நான் பேசுவேன் இப்படிதான் இருந்துச்சா இந்தியன் டூனுடைய செட் கலகலன்னு இருக்குமா இல்ல பார்ட்ஸ் ஆஃப் கொஞ்சம் சீரியஸா இருக்கு கலகலன்னு இருந்தது

உள்ளுக்குள்ள அவர் சிரிச்சா அது ப்ராஸ்தட்டிக்க தாண்டி வெளியில அந்த சிரிப்பு எப்படி தெரியுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் கண்ணாடி பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க லேண்ட் ஆயிட்டோம் எங்க சீட் பெல்ட் ஆர் ஸ்டில் ஆன் மலேசியா ஸ்டோரி மட்டும் சொல்லிட்டீங்கன்னா மலேசிய பிரதமரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு இருந்தது அவர் பக்கத்து ஏர்போர்ட்ல இருக்கார் அது வர ஒன்னா இருந்த குழுவை நான் தான் பிரிச்சு அதுங்க போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்றதுக்கு இவங்க எனக்காக காத்துட்டு இருந்தாங்க ஃப்ளைட்டு நான் வந்த சேரு டிலே ஆயிடுச்சு அது வந்து அன்னைக்கு காலையில இருந்து நாங்க பிளான் போட்டுட்டு இருந்தோம் கமல் சார் வந்து இந்த டைமுக்கு நீன்னர் இது சாப்பிட போறோம் அப்படின்னு பயங்கரமா ஒரு கடைசில ஏர்போர்ட் கோலாலம்புரம் ஏர்போர்ட்ல ஒரு மணிக்கு ஒரு காஃபி ஷாப்ல உட்கார்ந்துட்டு பக்கத்து கடையில இருந்து டிபன் வாங்கி அத உட்கார்ந்து ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம் பட் ட்ரூத் பி டூ அன்னைக்கு அவர் இருந்ததுனால லைட்ட விட்டோம் இது பண்றோம் திரும்ப பை ரோடு வந்தோம் பையன்

ஏன்னா பெட்டர் ஒவ்வொரு சிட்டில போனா நீங்க இருக்கீங்க ஆனா ஷூட்டிங் போட்டு தான் போய் எடுத்திருக்கீங்க இது கஷ்டமா இருக்கா அது கஷ்டமா இருந்துச்சா சார் ப்ரமோஷன் பண்றது கஷ்டமா இருந்துச்சு இப்போ ஷூட்டிங் பண்றது கஷ்டமா இருந்துச்சா யாரு லேட்டா வருவாங்க ஒவ்வொரு பிளைட்டுக்கு இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ் இவெண்ட் பிளைட் அப்படின்னா யாரு கொஞ்சம் லேட்டா வருவாங்க சங்கர் சார் செட்ல யாருமே லேட்டா வர மாட்டாங்க எவ்ரிபடி ஏர்லி ஒரு ஆன் டைமா ஹவு ஆ யூ ஃபீலிங் சார் கவுண்ட் டவுன் ஃபைனல் டேஸ் டு கோ ஆறு வருஷமா இதுக்காக தான் நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அஸ் டூ நர்வஸா இருக்கீங்களா இல்லை கொஞ்சம் சென்ட் மோடுக்கு வந்துட்டீங்களா பட்டர்ஃப்ளைஸ் இன் தமாக் எதுவுமே யோசிக்கிறதுக்கு நேரம் இல்ல ஆனா இந்த ராபிட் ஃபயருக்கு நீங்க யோசிச்சு தான் ஆகணும் ஆமா फर्स्ट एक्सपीरियंस कमल सर और एक चार्टर्ड फ्लाइट ले போर्डेड एब्बी इंदिर सर अह एक्चुअली शुड थिंक थैंक यू पीरियड कोस्टिंग आंध्र बॉर्डर पर था वो सर चार्टर्ड ट्रिप ना बरो आंध्र ना काफी पॉइंट्स कच्चे वाले या सो फर्स्ट टेक அப்ப கூட நீங்க வந்து பேசுறது சினிமா படம் அந்த ஷூட் பத்தின விஷயங்கள் மட்டும்தான் ஓகே ஒரு விஷயம் சொல்லுங்க சார் நீங்க படம் பார்க்கும்போது எவ்ளோ இடத்துல

கிடையாது ஸ்ட்ராங் ஆன நிறைய போர்ஷன்ஸ் இருக்கு